குருஷேத்திர போர் முடிஞ்ச சமயம் அது. இவ்ளோ அழிவும் தான் போட்ட சபதத்தால தான் திரௌபதிக்கு குற்ற உணர்ச்சி. எப்பவுமே குற்ற உணர்ச்சி உள்ளவங்க பழிய தூக்கி அடுத்தவங்க தலையில போட பாப்பாங்க. இதற்கு திரௌபதி மட்டும் விதிவிலக்கா என்ன? திரௌபதி கிருஷ்ணரை பார்த்து, சூதாட்ட மண்டபத்துல எனக்கு சேலை கொடுத்து காப்பாற்றியதிலிருந்து இன்னைக்கு நாங்க போர்ல ஜெயிக்கிற வரைக்கும் எங்க கூட இருந்த நீ ஏன் அந்த சூதை நடக்க விட்ட? ஒருவேளை அது நடக்காம இருந்தா இது எதுவுமே நடந்திருக்காதேன்னு கேட்டா. கிருஷ்ணர் பதிலுக்கு, சூது யாருக்கும் யாருக்கும் நடந்ததுன்னு கேட்டாரு. திரௌபதி தர்மனுக்கும் துரியனுக்கும் நடந்ததுன்னு சொன்னா. சரியா சொல்லுன்னு சொன்னாரு. திரௌபதி ஒரு பக்கம் தர்மனும் சகுனியும் துரியனும் ஒரு பக்கம் ஆடினாங்கன்னு சொன்னா. இதற்கு கிருஷ்ணர், துரியன் தனக்கு தெரியாத சூதுல தான் இறங்கல, சகுனிய வச்சு ஆடினான். ஆனா இந்த தர்மன் அவன் பக்கம் என்ன கூப்பிட்டிருந்தா நான் வந்திருக்க மாட்டேனா, இல்ல ஏன் கூட ஆடி சகுனி தான் ஜெயிச்சிருப்பானான்னு கேட்டாரு. கடவுள்கிட்ட சரணாகதி அடைஞ்சாலே வாழ்க்கையில பல துயரங்கள்ல இருந்து நம்மளை நம்ம காப்பாத்திக்கலாம். லா ஆஃப் சரண்டர் முறையில திரௌபதி கிருஷ்ணன் அழைச்ச வீடியோவை கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி கேளுங்க.